தாராளமாக போகலாம். பயப்படணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஓப்பனாக சொல்லணும்னா பயப்படணும்னு எந்த அவசியம் கிடையாது. தீர்த்தம் வந்து பெண்களுக்கு தான் உரித்தானது. ஆண்கள் கொண்டு வரணும்னு கூட எங்கேயும் விதி இல்லை. ஆண்கள் போய் தீர்த்தம் கொண்டு வரணும்னு விதியே கிடையாது. பெண்கள் தான் கொண்டு வரணும். இதை நான் ஆகம விதிப்படியும் சொல்லியிருக்கோம். இங்கே சுவாமி போகலாம் அப்படின்னு சொன்னதுனால தான் நான் திரும்பவும் ஆகம விதி எடுத்து பேசுகிறேன். ஆகம விதியே என்ன சொல்லியிருக்குன்னா, பெண்கள் தான் தீர்த்தம் கொண்டு வரணுங்கிறது விதியே. ஆண்கள் கொண்டு வரணும்னு அவசியமே இல்லை. இன்னைக்கு நம்ம தான் காலப்போக்கில் தீர்த்தத்தை வந்து ஆண்களும் போகலாம் அப்படின்னு மாற்றிருக்கோம். தீர்த்தம் அனைத்து பெயர்களும் பெண்களோட பெயராலேயே இருக்கு. பெண்களே வந்து தொட்டு எடுக்கலாம் அப்படிங்கிறதான் விதி இருக்கு. இதை மாற்றணும்னு எதுவும் யாரும் முயற்சி பண்ண வேண்டியது இல்லை. தாராளமாக போகலாம். அவங்களோட தனிப்பட்ட பயம் காரணமாக இருந்தால் அவங்க போகாமல் இருந்துக்கலாம். இது அவங்களோட விருப்பம் காரணமாக இருந்துக்கலாம். பொது விதி போகக்கூடாதுன்னு இல்லை. எந்த இது வேணாலும் போகலாம்.
உகாதிக்கு தான் சொல்றாரு.
எந்த காவடிக்கு வேணாலும் போங்க. காவடினா பொதுதான், தீர்த்தம்னா பொதுதான். அது யுகாதி காவடி, முருகன் காவடி, பங்குனி உத்திர காவடின்லாம் இல்லை. அப்படி இது வரைக்கும் சொன்னதெல்லாம் யாரும் எடுத்துக்க வேண்டாம். இது வரைக்கும் சொன்னதெல்லாமே தப்பாக தான் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு.
சரி, வேற என்ன சந்தேகம் கேட்குறீங்களா?